ரிஷபம் ராசி சனி பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்பது தேதி சனி மீனம் ராசியிலிருந்து மேஷம் ராசிக்கு இடம்பெயர்கிறார். ரிஷப ராசிக்கான பொதுப் பலன். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சியில் சனி பன்னிரண்டாம் வீட்டில் வியாயஸ்தானம். அசுபத்திடலில் சென்றால் சடைமேலான முன்னேற்றம், மன அழுத்தம், செலவுகள் அதிகரிக்கும். ஆனாலும் உழைப்பின் மூலம் சிறப்பான முடிவுகளை காணலாம். ஐராயு வேலை மற்றும் தொழில்மான் பணியில் எதிர்பார்த்தபடி முன்னேற்றம் கிடைக்கலாம். ஆனால் சில இடங்களில் வேலைச்சுமை அதிகரிக்கும். தொழில் முனைவோர் புதிய முதலீடுகளில் மிகுந்த கவனம் தேவை. பணியாளர்களுக்கு உயர்வு மற்றும் புதிய பொறுப்புகள் ஏற்படும். ஐடென்டிரியா பணவரவு மற்றும் பொருளாதாரம். செலவுகள் அதிகமாகலாம். ஆனால் புதிய வருவாய் வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட காலம் திட்டமிட்ட முதலீடுகள் லாபத்தை தரும். எதிர்பாராத செலவுகளுக்கு எச்சரிக்கை தேவை. ஐலானோ குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தினருடன் சிறிய மனக்கசப்புகள் ஏற்படும். பொறுமையாக சமாளிக்க வேண்டும். உறவினர்களிடையே ஆதரவு தேவைப்படும் தருணங்கள் ஏற்படலாம். வீட்டில் ஆன்மீக சூழ்நிலை அதிகரிக்கும். திருமணம் மற்றும் காதல். திருமண வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையாக அணுகுதல் நல்லது. திருமணத்திற்கு தகுந்த நேரம் சிறிது தாமதமாகலாம். ஆனால் நல்ல யோகங்கள் வரும். காதல் உறவுகள் வலுப்பெறும். ஆனால் சகிப்புத்தன்மை அவசியம். ஐயர்ஸ்ரம் ஆரோக்கியம். மன அழுத்தம், தூக்கக் கோளாறுகள் ஏற்படலாம். யோகா மற்றும் தியானம் உதவியாக இருக்கும். வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். உணவு பழக்கத்தில் கவனம் தேவை. பரிகாரம். ஏழை மக்களுக்கு உணவு வழங்கவும். ஆஞ்சநேயர் அல்லது தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்யவும். சனிக்கிழமை திருநீர்மலையில் சென்று சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்யவும். விருப்பமான ராசி நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருகசீரிஷம், கிருத்திகை இரண்டு, மூன்று, நான்கு பதம். சனி பெயர்ச்சி ஒரு வழியாக சவாலாக இருக்கும். ஆனால் தெய்வ பக்தி, மன உறுதி மூலம் சாதகமாக மாற்றலாம்.